பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். எப்படியாவது ஈஸ்வரி தப்பு பண்ணலன்னு நிரூபிச்சு வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்ச பாக்கியாவுக்கு இங்க மயு மூலமா அத்தை எந்த தப்புமே செய்யல அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்ட பாக்கியா, மயு வந்து சாட்சி சொன்னா கண்டிப்பா அத்தை வெளியில வர நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த விஷயம் வெளியில தெரியவே கூடாது. அது மட்டும் இல்ல, எப்படியாவது மயுவை சாட்சி சொல்ல அங்க கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போயே ஆகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க பாக்கியா. இங்க ரொம்ப மனக்கவலையில இருந்த ராமமூர்த்திக்கு ஆதரவா இருக்காங்க பாக்கியா. அது மட்டும் இல்லாம அவருக்கு நம்பிக்கை கொடுத்து கண்டிப்பா ஈஸ்வரியத்தைய நான் வெளியில கொண்டுட்டு வரதான் போறேன், என் மேல நம்பிக்கை வைங்க, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க கோர்ட்டுக்கு வந்த எல்லாரும் கடைசி தீர்ப்பை இங்க நீதிபதி சீக்கிரமா கொடுத்துட்டாருன்னா ஒரு வழியா இந்த ஈஸ்வரி இங்க உள்ள போயிருவாங்க. நம்ம போட்ட திட்டத்தின் பிரகாரம் ஈஸ்வரி மட்டும் ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு கமலா ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. இங்க விசாரணை எல்லாமே முடிஞ்சிருது. கோபி ஒரு பக்கம் தன்னுடைய சாட்சியை சொல்லிட்டாரு. இங்க ராதிகா வேணும்னு தான் ஈஸ்வரி என்னை தள்ளிவிட்டாங்க அப்படின்னு எதிராக சாட்சி சொல்லிட்டாங்க. ஆனா கமலா பயந்துக்கிட்டே இன்னொரு தடவை அங்க வக்கீல் கிட்ட, உங்களுக்கு நல்லா தெரியும்ல ஈஸ்வரி வெளியில வர வாய்ப்பே கிடையாது தானே அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கேட்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க கமலா மேடம், நம்ம கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்ட்ராங்காக வாதாடி அவங்கள கண்டிப்பாக உள்ள தள்ளிடுவேன், நீங்கள் இதுக்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே நீதிபதியும் எல்லா தப்பும் ஈஸ்வரி மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குற சமயம் அங்கே பாக்கியா வந்து நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சாட்சி இருக்குது, அந்த சாட்சியை விசாரிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுக்கு நாங்கள் ஏற்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே கமலாக்கும் ராதிகாக்கும் ஒன்றுமே புரியல. எல்லா விசாரணையும் முடிஞ்சு போச்சு, அது என்ன இன்னொரு சாட்சின்னு இந்த பாக்கியா வர சொல்லிட்டு இருக்கா, அப்படி இன்னொரு சாட்சி யாரு, யாரை தான் இந்த பாக்கியா கூப்பிட்டு வந்திருக்கான்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு குழப்பத்துல எதிர்பார்த்துட்டு இருக்காங்க கமலா. இங்கே கமலாவும் ராதிகாவும் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வெளியில போன பாக்கியா மயுவை அங்கே உள்ள கூப்பிட்டு வரதை பார்த்த உடனே ரெண்டு பேரும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பதட்டத்தில் இருக்கிற கமலா ராதிகா கிட்ட, ஏ ராதிகா, உன் பொண்ணு மயுவை நீ ஸ்கூலுக்கு தானே அனுப்பி வச்ச, அப்புறம் மயு என்னடானா பாக்கியா கூட இங்கே வந்துட்டு இருக்கா, இப்போ பாக்கியா சொன்ன சாட்சி நம்ம மயு தானா அப்படின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் மயு கண்ணால் பார்த்தாலே இங்கே தள்ளி விட்டது என்னவோ ஈஸ்வரின்னு நான் பொய் சொல்ல போய் தான் ராதிகாவே நம்புனா, ஆனால் மயுக்கு எல்லா விஷயமும் தெரியும். ராதிகா அங்கே ஃப்ளவர் வாஷ் தடுக்கி தான் விழுந்தா, இங்கே ஈஸ்வரி தள்ளி விட்டு விழலன்ற உண்மையை மட்டும் மயு இங்கே எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டா ஈஸ்வரி வெளியில வந்துருவாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டத்தில் மயு என்ன சாட்சி சொல்ல போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க கமலா. இங்கே மயு நீதிபதி முன்னாடி தனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
பாவம் ஈஸ்வரி பாட்டி எந்த தப்புமே செய்யாமல் இப்படி இங்கே வந்து அழுதுட்டு நிற்கிறாங்க. எங்கள் அம்மாவும் என் பாட்டி கமலாவும் சொன்னது எல்லாமே பொய். எங்கள் பாட்டி பொய் சொல்லி எங்கள் அம்மாவை நம்ப வச்சு தான் ஈஸ்வரி பாட்டி தள்ளி விட்டதா எல்லாரையுமே நம்ப வச்சுட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மா தண்ணி எடுத்துட்டு கிச்சன்ல இருந்து இங்கே திரும்பி வரும்போது ஃப்ளவர் வாஷ் தடுக்கி தான் கீழே விழுந்தாங்களே தவிர்த்து பின்னாடி நின்ன ஈஸ்வரி பாட்டி தள்ளி விடவே இல்லை. இதை நான் என் கண்ணால் பார்த்தேன், நான் சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு தெளிவாக ரொம்ப தைரியமாக உண்மையை எல்லார் முன்னாடியும் தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க மயு. எங்கள் அம்மாவும் எப்படி கீழே விழுந்தாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. எங்கள் கமலா பாட்டி மறுபடியும் மறுபடியும் ஈஸ்வரி தான் தள்ளி விட்டாங்கன்னு சொல்லி சொல்லி அவங்களையும் நம்ப வச்சுட்டாங்க. ஈஸ்வரி பாட்டியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தணுன்ற நோக்கத்தில் தான் கமலா பாட்டி இப்படியெல்லாம் செஞ்சிட்டாங்க. இந்த உண்மை தெரிஞ்சிருந்தும் யார்கிட்டையும் சொல்ல பயமாக இருக்க போய் தான் நான் இத்தனை நாள் அமைதியாக இருந்தேன். ஆனாலும் ஈஸ்வரிய பாட்டியை காப்பாற்றணும்னா இந்த உண்மையை நான் சொல்லியே ஆகணுன்றதால தான் நான் இப்போ பாக்கியா ஆண்டி கூட இங்கே துணிச்சலாக வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மயுவோட பேச்சு ரொம்பவே தெளிவாகவும் துணிச்சலாகவும் இருந்ததால் இங்கே ஈஸ்வரி மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு நிரூபிக்கப்படுது. அதனால் ஈஸ்வரி விடுதலையாக்கப்படுறாங்க. ஆனால் ஈஸ்வரி தான் தப்பு செஞ்சாங்கன்னு தவறான கம்ப்ளைண்ட் கொடுத்த கமலா இப்போ கூண்டுல ஏற்றப்படுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ராதிகா ரொம்ப கோவமா மயூ கிட்ட, ஏ மயூ, நீ எதுக்கு இந்த பாக்கியா கூட வந்த, நீ எதுக்கு இப்படி பொய்யான சாட்சி சொன்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு மயூ, இல்லம்மா நான் சொன்னது மட்டும்தான் உண்மை, கமலா பாட்டி சொன்னது எல்லாமே பொய். நீங்க ஃப்ளவர் வாஷ் தடுக்கி விழுந்ததை என் கண்ணால பார்த்தேன். ஆனா அப்போதைக்கே உங்ககிட்ட இந்த உண்மையை சொல்லலான்னா பாட்டி என்ன சொல்வாங்களோன்னு பயந்துக்கிட்டு தாம்மா நான் யார்கிட்டயுமே சொல்லலை அப்படின்னு இங்கே ராதிகா கிட்ட எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. அப்போதான் ராதிகாவுக்கு தெரிய வருது, ஈஸ்வரி மேலே இருந்த கோவத்தில் தன்னுடைய அம்மா தான் இப்படி திட்டம் போட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து அவங்கள ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு நினச்சி ரொம்ப மனசு வேதனைப்பட ஆரம்பிக்கிறாங்க ராதிகா. மயு சொன்ன சாட்சியால் ஈஸ்வரி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு வெளியில வந்த ஈஸ்வரி இங்கே மயுவை கெட்டி பிடிச்சிட்டு ரொம்ப அழுகுறாங்க. நீ மட்டும் உண்மையை சொல்லலைன்னா மறுபடியும் என்னை கூப்பிட்டு போயிருப்பாங்க, ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லி அழுக. ஏ மயு, பாட்டி நீங்கள் தான் எந்த தப்புமே செய்யலையே, அப்புறம் எதுக்கு கவலைப்படுறீங்க, இனி நீங்கள் அழுக வேண்டிய அவசியமே இல்லை, உங்களை காப்பாற்றணும்னு தான் நானே இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நீதிபதி முன்னாடி நிற்கிற கமலாவுக்கு நீதிபதி ஒரு பெரிய ஆப்பு வைக்கிறாங்க. இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்காத கமலா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உண்மை தெரிஞ்ச ராதிகா இதுக்கு மேலேயும் நம்ம அம்மா கமலா நம்ம கூட இருந்தா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி கமலாவை வீட்டை விட்டே வெளியில அனுப்பணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இங்க ராமமூர்த்தி வெளியில வந்த ஈஸ்வரி இங்க பாக்கியாவால தான் இப்ப சந்தோஷமா இருக்கா அப்படின்ற ஒரு எண்ணத்தோட பாக்கியா கிட்ட, நீ சொன்னதை சாதிச்சு காட்டிட்ட பாக்கியா, இப்படியெல்லாம் செய்ய உன்னால மட்டும்தான் முடியும், நீ என் மருமக இல்லம்மா என் மக அப்படின்னு சொல்லி பாக்கியாக்கு நன்றி சொல்றாரு.